இவ்வளவு உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையிலும் அந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? என் உயிர் போனால் தொழிலாளிக்காக போகட்டும் என்று சொல்லுகின்ற தலைவர்கள் நம்மளிடத்தில் இருக்கிறார்கள். பிபிசி அதான் சொன்னாரு கடைசியில, உங்களோடு நான் நிறைய பேச வேண்டும் என்று இருக்கிறேன், என் உடம்புல இருக்கிற ரத்தம்லாம் போயிடுச்சு, மிச்சம் இருக்கிற ரத்தமும் உங்களுக்கானது அப்படிதான் சொன்னார் பிபிசி. அவர் காட்டி காத்த சங்கம் தானே இது. இது எப்படி மற்றவங்களுக்கு துரோகம் செய்யும்? இது மற்றவங்களுக்கு துரோகம் செய்யும் என்று சொன்னால் நாம் எப்படி நம்புவது? கண்ணதாசன் பாட்டில் சொன்னார், சொன்னது நீதானா, சொல் சொல் என் உயிரே, தாய்ப்பாலும் விஷமாகலாம், நீ சொன்னது எப்படி உண்மையாகலாம்? தாய்ப்பால் விஷமாகுமா? கண்ணதாசன் சொன்னார் இல்ல, தாய்ப்பால் கூட விஷமாகலாம், நீ சொன்னது எப்படி உண்மையாகும்? சிஐடி மீது இப்படி அவதூறு பேசுவது எப்படி உண்மையாக இருக்க முடியும்? அதை எப்படி நாம நம்ப முடியும்? அதுதான் பிரச்சனை. அவதூறுகள் பேசுபவர்களுடைய பின்புலம் என்ன? கடந்த 30-40 ஆண்டுகளாக அவர் சர்வீஸில் இருக்கும் போது அவர்கள் எங்கு இருந்தார்கள்? தொழிலாளர்களுடைய உரிமைக்காகவும் அவர்களுடைய சட்ட உரிமைக்காகவும் சலுகைக்காகவும் போராடும் போது அவர்களுடைய பணி என்னவாக இருந்தது? அவருடைய பணி என்னவாக இருந்தது? கருங்காலித்தனமாக இருந்தது. நான் வண்டி நிறுத்தும் போது என்னை ஏற்றி கொள்ள வந்து முதல் வண்டி எடுத்தவன் ஓய்வு பெற்ற அமைப்பில் வந்து நின்று சிஐடி என்ன பண்ணுதுன்னு கேட்டுக்கிறான். எப்படி கேட்பான்? கடந்த 30 வருஷம் என்ன பண்ணீங்க? இப்பொழுது உங்களை நாடி வந்ததுக்கு காரணம் என்ன? ரேவா அமைப்புகள் ஏன் வராங்க? எல்பிஎஃப்க்கு ஓய்வு பெற்ற அமைப்பு இல்லையா? ஏடிபிக்கு ஓய்வு பெற்ற அமைப்பு இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓய்வு பெற்ற அமைப்பு இல்லையா? காங்கிரஸ் ஓய்வு பெற்ற அமைப்பு இல்லையா? அதெல்லாம் தாண்டி ஏன் உங்ககிட்ட வரலாம்? ஜெயலலிதா அம்மையார் போட்டோ ஜோபில் வச்சுக்கிட்டு, கலைஞர் போட்டோ ஜோபில் வச்சுக்கிட்டு நல்லா தெரிகிற மாதிரி இல்லையா? தெரியாம ஏன் உங்ககிட்ட வந்து வரான்? கரை போட்ட வேஷ்டி கட்டு வந்து ஏன் அரசு ஆகிறான்? தேவாலயம் வந்து ரொம்ப ஆனரபுளான கைவிட்டு பெறாத, லஞ்சம் வாங்காத, யாருக்கு அடிமை வாங்காத, அருமையான புரோக்கர், நேர்மையான புரோக்கர், அரசாங்கத்திட்ட எனக்கு காசு வாங்கி கொடுப்பார் அப்படிதான் நான் நினைக்கிறேன். நம்ம ஆட்சி அதிகாரத்துல பங்கு வைக்கிறோமா? ஆட்சி அதிகாரத்துல இருந்தா தானே கூட்டணி. கூட்டணிக்கு இலக்கணமே தெரியாத பேசுகிறான். கூட்டணினா என்னன்னு தெரியாது. நாம் திமுக கூட ஏற்படுத்தியது தொகுதி உடன்பாடு. நாங்க 4 தொகுதியில் நிற்கிறோம். 234 தொகுதியில 230 தொகுதியில உங்களுக்கு நாங்க ஓட்டு போடுறோம். 4 தொகுதியில நீங்க எனக்கு ஓட்டு போடு, அவ்வளவுதான். அதை தாண்டி வேற என்ன இருக்குது? ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருக்குதா? அரசுடைய கொள்கை முடிவுல நம்ம கருத்து இருக்கா?
8 மணி நேரம் வேலையை 12 மணி நேரம் ஆகும்போது எதிர்த்து போராடணுமா? யார் போராடினது? சிஐடி தானே முன்கை எடுத்தது, வேற யார் எடுத்தது? இப்ப சாம்சங் போராட்டத்தில் அரசை எதிர்த்து தானே போராடுறோம், வேற யார் எதிர்த்து போராடுறோம்? எனவே தொழிலாளர்கள் கொஞ்சம் தெளிவாக பார்க்க வேண்டும். இடதுசாரி பார்வையோடு, மார்க்சிய பார்வையோடு, இன்றுள்ள வர்க்க சிந்தனையோடு, வர்க்க அரசியலை, இன்றுள்ள அரசியல்வாதிகளை வச்சு பார்க்கணும். நமக்கு பின்னாடி பிஜேபி இருக்கு தோழர், மறந்துடாதீங்க. ஒரு நாளைக்கு 400 கூட்டம் நடத்துங்கிற RSS காரன் இந்த மாதிரி வெளியில தெரியவே தெரியாது. 400 கூட்டம் ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் 400 கூட்டம் நடக்குது, ஒரு கூட்டம் கூட வெளியில தெரியாது. எல்லா வகையிலையும் பயன்படுத்துறான். ரஜினியை பிடிச்சி பார்த்தா முடியல, இப்ப விஜய்க்கு வந்துட்டான். எப்படி வருது அவ்வளவு காசு? 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி மாநாடு நடத்துறான். எப்படி நடத்துவான்? நம்மளை உண்டி குடிக்கன்னு பேசுறான். நமக்கு ஒரு அரசியல் வேண்டாமா? நம்ம சிந்திக்க வேண்டாமா? எனவேதான் தோழர்களே, இலங்கையில் வந்த மாதிரி மாற்றத்தை நாம் இங்கேயும் கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவேதான் சிஐடி சொல்கிறது, போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு சிஐடி எடுத்துக்கிற முன்முயற்சியினுடைய முதல் கூட்டமாக, முதல் நடத்தமாக இந்த திண்டுக்கல்லிலே இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்துக்கு வந்திருக்கின்ற தோழர்கள், தலைவர்கள் பேசுவதை கேட்டு நான் சொன்ன மாதிரி அதை உள்வாங்கி உணர்வுபூர்வமாக நீங்கள் கீழே எடுத்து செல்ல வேண்டும். ரீச் டு அன்ரீச் என்று சென்றடையாதவர்களை சென்றடைய வேண்டும் என்று சிஐடியினுடைய அகில இந்திய கமிட்டி சொன்ன அந்த முடிவின் அடிப்படையில் எல்லோருக்கும், நம்முடைய உறுப்பினர் அனைவருக்கும் இந்த செய்தி செல்ல வேண்டும் என்று சொல்லி இந்த மாநாட்டை, இந்த சிறப்பு பேரவையை துவங்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.